மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியை பற்றிய பதிவு தான் இது. ஏற்கனவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் சனி பெயர்ச்சிகளை பேசியிருக்கேன். அதில் போய் விளக்கமாக பார்த்துக்கங்க. இப்போது இந்த குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு ஒரு சிறிய பதிவாக குருவினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் மட்டும் சொல்ல போகிறேன். பொதுவாக குரு மிதுன ராசியில் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்க போகிறாரு. மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. தான் நிற்கக்கூடிய ராசியை புனிதப்படுத்தி தன்னுடைய சிறப்பு பார்வையான ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை வந்து சிறப்புப்படுத்தி மற்றும் தனுசு ராசியை சிறப்புப்படுத்தி மற்றும் கும்ப ராசியவும் சிறப்புற செய்ய போகிறார். நேரடியாக குருவின் பார்வை விழும் ராசிகள் வந்து இந்த துலாம், தனுசு, கும்பம். இவங்கள வந்து இவ்வளோ நாள் பட்ட துன்பங்கள்லேருந்து முன்னேற்றமான ஒரு நிலையை அடையக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. மிதுன ராசிக்காரருக்குமே அந்த மாதிரி தான் முன்னேற்றங்களை தருவார். இந்த குரு நிற்கும் பாவகம் அப்படிங்கிறத விட பார்க்கும் பாவகம் இன்னும் நல்ல அருமையான அமைப்புகளை பெறும். அப்படிங்கிறதுனால ஜென்ம குரு தவறு செய்திடுமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவருடைய பார்வைங்கிறது ஐந்து ஏழு ஒன்பதாம் வீடுகளை பார்க்கறதுனால முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதை பார்த்துக்கங்க. அடுத்தது வந்து குரு மறையும் ராசிகள். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு குரு மறையிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க குரு கடக ராசிக்கு மறையிறாரு, பன்னிரெண்டில் மறைய போகிறாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு ராசிக்கு எட்டில் மறைய போகிறாரு. அடுத்தது மகர ராசிக்காரர்களுக்கு ஆறில் மறைய போகிறார். இப்போ மறைந்த குரு என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னவே சொன்னோம், நிற்கிற இடங்களை காட்டிலும் பார்க்குற இடங்கள் பலம் பெறும் அப்படின்ட்டு. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னு ஒரு மூன்று மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய குரு தங்களை தூர இடத்திற்கு நகர்த்தி லாபங்களை தருவார். உள்ளூரில் இருக்கும் பொழுது உள்ளூரில் தான் இருந்தாகணும் அப்படின்ற நிலை இருக்கிறவங்களுக்கு சுய ஜாதகத்தில் தசா புத்திகள் நன்றாக இருந்து பிறவி அன்று அமைந்த கிரக நிலைகள் நன்றாக இருந்தால் சமாளித்து கொள்ளலாம். இல்லையேல் வந்து நமக்கு வெளியிடங்களில் புகழையும் பொருளையும் உள்ளூரில் இருக்கும் பொழுது லாபங்கள் குறையும் தன்மையும் இருக்கிறத கண்கூடாக உங்களால் உணர முடியும். சரி, மீதி ராசிக்காரர்கள் என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போது மேச ராசிக்கு மூணாம் வீட்டில் சிறு மறைவு அப்படின்ற ஒரு அமைப்பு சொல்லுவோம். அது கெடுதல் தருமா அப்படின்னு பார்த்தோம்னாக்க, குரு பார்க்குற இடங்கள் பலம் பெறுற அமைப்பில் மேச ராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினொன்றாம் வீடு அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்க்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒன்பது பதினொன்னெல்லாம் வந்து லாபம் புகழ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஏழாம் வீடுங்கிறது வந்து தன்னுடைய எதிர்பாலினம் மற்றும் நண்பர்கள், வெளியுறவு மக்கள், இந்த அமைப்புகளையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுது. அதனால் ஒரு தைரிய முன்னேற்றத்தோடு தான் இந்த குரு பெயர்ச்சி மேசராசிக்காரங்களை இயக்கும்.
அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் வருமான வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படின்ற பத்து அப்படிங்கிற இடங்களை பார்ப்பார். அந்த பத்தாம் வீடுங்கிறது தொழில் வீடு அப்படின்னு எடுக்கிறோம், ரைட், அது ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஆறு எட்டை பார்க்குறது தப்பா அப்படின்னு பார்த்தோம்னாக்க எட்டாம் வீட்டை பார்க்கலாம், திடீர் வருமானங்கள் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆறாம் வீடுங்கிறது ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கணும்னு அர்த்தம்தான் இது ஆகுது. அடுத்தது வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியில் லாபத்தில் குரு வர ஒரு அமைப்பு இருக்கும். லாபத்தில் வர குரு வந்து மூன்று ஐந்து ஏழுங்கிற வீட்டை சிம்ம ராசிக்கு பார்வை செய்வார். அது மிக சிறந்த ஒரு அமைப்பு தான். மற்ற கிரக அமைப்புகளை நான் இங்கே பேசல, குருவை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன் அப்படின்றது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆக குரு மற்ற துன்பங்களின் அளவை குறைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர், சமாளிக்கும் ஒரு தன்மையில் இவ்வாண்டு உங்களுக்கு போகும் அப்படின்றது. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு பத்தில் குரு இருக்கிறாரு. என்ன பதவி துறக்கும் நிலைன்னு பழங்கால ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டிருக்கே, அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பார்க்கும் இடங்கள் வந்து ரெண்டு நான்கு ஆறுங்கிற ஒரு இடங்களை பார்வை செய்வார். இப்போ ரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது தனப்பெருக்குக்கு குறைவு இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். நான்காம் வீடுங்கிறதும் அதே மாதிரி தான், பொருள் விருத்தி சுகம் இது கொடுத்துரும். ஆறாம் வீடுங்கிறது ஒரு நோய் ஸ்தானமாக இருக்குது. பொருள் அமைப்புகள்லையும் கொஞ்சம் கவனம் இருக்க வேண்டி இருக்கும், அது கடன் வீடு அப்படிங்கிறதுனால. ஆக தொழிலுக்கு பிரச்சனை இருக்காதுங்க, வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது, பரவாயில்ல தான், முன்னேற்றம் உண்டு அப்படின்ற ஒரு நிலை. அடுத்தது நம்ம இப் தனுசு ராசிக்கு பார்க்குறோம். தனுசு ராசிக்கு நம்ம முன்கூட்டியே சொல்லியாச்சு, த சிறப்பு பெறும் ராசிகளில் தனுசு ஒன்றா வருது அப்படின்ட்டு. அடுத்தது கும்பராசி. கும்பராசியும் வந்து தான் ராசியை தானே பார்க்குற ஒரு அமைப்பு, அதனால் ஒன்றும் தவறு இல்லை. அடுத்தது நம்ம பார்க்குறது மீன ராசி. மீன ராசிக்கு நாலாம் வீட்டில் குரு போகிறாரு அப்படின்ற ஒரு நிலை. ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்வை செய்வார் ஐந்தாம் பார்வையாக. எட்டு பத்து பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு இடத்த பார்வை செய்யறது வந்து இவங்களும் வெளியூருக்கு போகிறது முன்னேற்றமான ஒரு அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை தான். ஏன்னா சிறப்பு பார்வையால் உன் பன்னிரெண்டாம் வீட்டை பார்வை செய்கிறாரு. மற்ற கிரக அமைப்புகளோடு ஒப்பிடும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்பாக இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். இதுதாங்க இந்த குரு பயிற்சியினால் ஏற்படக்கூடிய ஒரு பலன்கள். இந்த மறைந்து போன குரு வீட்டுக்கெல்லாம் பெரும் ஆபத்தும் தருவதில்லை. மிக சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து நம்ம தசாபுத்தியை பொறுத்து நன்மை தீமைகளை கொடுக்குது.
இதை நம்ம மொத்தத்தில் குரு பெருசாக கெடுக்க மாட்டாருங்கிற மனநிலையோடு இருக்கணும். மற்ற பெயர்ச்சிகளோட பலனை நான் முன்பதிவுகளில் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன். அதில் போய் பார்த்து நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். எது எப்படி ஆயினும் நம்மளுடைய தனிப்பட்ட ஜாதகத்திலிருந்து பலனோட இந்த பலனை ஒப்பிடும் பொழுது தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் சரியாக ஒத்து போகும். அதை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.